ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி Veg Biryani பண்ணலாம் வாங்க, எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். நான் அதுக்கு ரெண்டு கப்பு பாசுமதி அரிசி எடுக்க போகிறேன். இந்த கப்பால் நான் 2 கப்பு கரெக்டாக, இது வந்து 1/4 கிலோ ஒரு கப்பு, 2 கப்பு எடுக்கிறேன். 1/2 கிலோ ரைஸில் நான் செய்து காட்டுறேன். இதை வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு தண்ணியில் ஊற போட்டுடலாம். இப்போ நல்லா கழுவி ஊற வச்சுட்டேங்க. அப்படியே வந்து ஒரு 20 நிமிஷங்கிட்ட நல்லா ஊறட்டும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தேவையான அளவு காய்கறியெல்லாம் கட் பண்ணிக்கலாம். நான் 1/2 கிலோ அரிசிக்கு 4 பச்சை மிளகா, ஒரு 3 சைஸ் வெங்காயம், அதாவது ஒரு 100 கிராம் அளவு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதே அளவுக்கு தக்காளி எடுத்துக்கிட்டேன். ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளி, 2 பழம் வந்து நீட் நீட்டாக வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சாச்சு. நம்ம எவ்வளோ போடணும்னு சொல்லிட்டு நான் போடும்போது காட்டுறேன். அடுத்து கொத்தமல்லியும் புதினாவும் ஒரு கொத்து அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பிரிஞ்சிக்கு 3 வகையான காய் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மீல் மேக்கர் ஊற வச்சிடலாம். நான் தண்ணியில் ஒரு 50 கிராம் அளவுக்கு மீல் மேக்கர் ஊற வச்சுட்டேன். இப்போ அடி கனமான ஒரு குக்கர் வச்சுக்கலாம். நான் வந்து இது புடி உடஞ்ச குக்கரு, பிரியாணிக்குன்னே சொல்லி இந்த போட்டேன் இந்த குக்கரை. இதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிப்போம். நல்லா காயட்டும். பட்டை, சோம்பு, ஏலக்காய், கிராம்பு, ஒரு ஸ்டார் அச்சு, இதை வந்து மூணுத்தையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டேன். 2 கிராம்பு எடுத்துக்கிட்டேன். வெளியே நல்ல மழை, மழை அடி அடின்னு அடிக்குதுங்க. சூப்பர் மழை. சுட சுட பிரிஞ்சு சாப்பிட்டுடலாம். பட்டை, கிராம்பு, சோம்பை போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். அடுத்து வெங்காயம் போட்டுருவோம். ஒரு கைப்பிடி அளவு கணக்கு வச்சுக்கோங்க. 2 கைப்பிடி அளவு போதும். கொஞ்சமாக 100 கிராம் அளவு வச்சுக்கோங்க. 1/2 கிலோவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வச்சுங்க ஓரளவுக்கு. பிரியாணிக்குனா தான் ப்ரௌனாக இருக்கணும். இது வந்து சும்மா லைட்டாக வதங்கினா போதும். நான் 2 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவை வந்து எண்ணெயில் போட்டுருங்க. மீதி பாதி அப்புறமா போட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகாவை கீரை வேண்டாம், 4 பச்சை மிளகா அப்படியே முழுசாகவே போட்டுருங்க. அடுத்து தக்காளி போட்டுடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க.
இந்த எண்ணெயிலேயே 1 டீஸ்பூன் கார மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள் போட்டுருங்க. எண்ணெயிலே போட்டுருங்க. நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதில் வந்து காயெல்லாம் எடுத்து போட்டுடலாம். காயை வந்து கட் பண்ணிவிட்டு அலசாதீங்க, முதல்ல நல்லா அலசிட்டு அப்புறமா கட் பண்ணுங்கள். எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். 1/2 கிலோ அரிசிக்கு ஒரு 2.5 டீஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் காய்க்கும் 2 டீஸ்பூன் சாதத்துக்கும் கரெக்டாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு 3 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். தட்டு போட்டு மூடிடலாம். 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதுலேயே வந்து மீல் மேக்கர் எடுத்து போட்டுடலாம். மீல் மேக்கர் முதல்ல போடாதீங்க, அது வந்து மசாலா எண்ணெய் எல்லாத்தையுமே உறிஞ்சிக்கும். நல்லா வதங்கின பிறகு தண்ணி ஊற்றுற டைமில் போடுங்க. இப்போ தண்ணி வந்து இந்த கப்பில் நான் வந்து 2 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். இதில் நான் வந்து 3.5 கப்பு ஊற்ற போகிறேன் தண்ணியை. 1 2 3 3.5 கப்பு ஊற்றிடுறேன். நல்லா கலக்கி விட்டுருங்க. உப்பு கரெக்டாக இருக்கா பார்த்துங்க. உப்பு இன்னும் கொஞ்சம் போடணும். இன்னொரு 1/2 டீஸ்பூன் அளவு போடுறேன். தயிர், எலுமிச்சை பழம் ஜூஸு எதுவுமே ஊற்ற வேண்டாங்க. அப்படியே வந்து சிம்பிளாக செஞ்சிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ தட்டு போட்டு மூடிட்டு நல்லா தண்ணி கொதிக்கிட்டோம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அரிசியை வந்து வடிகட்டி போட்டுடலாம். நான் அது மாதிரி ஒரு ஜன்னியில் வந்து வடிகட்டிக்கிறேன். அந்த அரிசியை போட்டுடலாம். லைட்டாக வந்து கிண்டி விட்ருங்க. அவ்வளோதான். மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு கிண்டு கிண்டி விட்டுடலாம். லைட்டாக கிண்டுங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். இன்னொரு ஒரு முறை கிண்டுவோம். அவ்வளோதான். அடுத்த முறை வந்து டம் போடுற மாதிரி வந்துடும். இன்னொரு ஒரு நிமிஷத்தில் டம் போட வேண்டியது வரும். மூடி வச்சிடலாம். இப்போ டம் போடுற கேப்பில் இந்த நான் வந்து டபுள் கலராக செய்ய போகிறேன். இந்த ஒரு பீட்ரூட்டை வந்து சின்ன துண்டு எடுத்து மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். இப்போ இதை அப்படி என்ன பண்ண போகிறேன்னு பாருங்கள். இப்போ டம் போடுறதுக்கு கரெக்டான ஸ்டேஜ் வந்துருச்சு. தட்டை திறந்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பீட்ரூட்டை அப்படியே புதைச்சி வச்சுருங்க. இதில் ஒரே இடமா வச்சுருங்க. வச்சுட்டு புதினாவும் மல்லியும் மேலே தூவி விட்டுருங்க. தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ ஒரு தோசை கல் வச்சிடலாம். கேஸ் ஆன் பண்ணிவிடுங்க. ஒரு நிமிஷம் நல்லா சூடு ஏறட்டும். இப்போ இதை எடுத்து அப்படியே இது மேலே வச்சிடலாம். டம் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு நிமிஷம் வந்து தீ ஐலியே இருக்கட்டும். தீ வந்து ஐலியே இருக்கட்டும். மேலே வெயிட்டாக ரெண்டு ஏதாச்சும் ஒரு கல் வச்சுருங்க. ஒரு நிமிஷம் கழித்து நான் கல் நல்லா சூடான பிறகு ஃபுல்லாக ஃப்ளேமை கம்மி பண்ணிடலாம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. சைடில் ஆவி வருது. நல்லா தவா வந்து சூடு ஏறிடுச்சு. இப்போ ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு இது வந்து கரெக்டாக 20 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்ப்போம். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சா பார்த்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா அருமையாக வந்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ பொல பொல பொலன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போது அப்படியே கிண்டினோம்னா டபுள் கலர் வரும். இப்போ இது நடுவில் போட்ட பீட்ரூட் பாருங்கள், அங்கங்கே சவ் சோப்பாக இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சில பேர் வந்து கேசரி பவுட்ரு யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் இப்படி கூட நீங்கள் வந்து வெஜிடேபிள் வந்து அரைச்சி ஊற்றலாங்க. சூப்பராக வந்துருக்கு. நல்லா பளபளன்னு வந்திருக்கு பிரிஞ்சு. இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். சைடிஷ்க்கு தயிர் பச்சடியும் 2 முட்டையும் அவிச்சாச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே ஸ்டைலில் நீங்களும் ஒரு முறை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட் ரொம்ப அமக்கலமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.